இன்றைக்கு வந்து சாத்விக் சமையலில் நெல் பொரி உருண்டை செய்வது எப்படி என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க போகலாம். சாத்விக் சமையலுக்கு நெல் பொரி உருண்டை செய்வது எப்படி? இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்கெட் நெல் பொரி வாங்கினோன்னா அதை முதல்ல என்ன சுத்தம் பண்ணி வச்சுக்கணும். என்ன கேட்டிங்கன்னா, நெல் பொருளை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, தொப்பி போட்ட மாதிரி இருக்குது, அதெல்லாம் எடுக்கணும். அது பேர் உமின்னு பேர். அப்புறம் பதறு, உமி, இந்த மாதிரி நெல் இதெல்லாம் இருந்தால் கூட எடுத்துடணும். இந்த மாதிரி சுத்தமாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த நெல் பொரி நம்ம வந்து உபயோகத்துக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்புறம் இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வெல்லம் ஒரு அரை கப் எடுத்துட்டுருக்கேன், முக்கால் கப்பு கொஞ்சம் திதிப்பாக இருக்கணும்னு. அப்புறம் வந்து ஏலக்காய் வந்து உரித்து அதை தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இந்த இது சுக்கு பொடி கொஞ்சம், அதுக்கப்புறம் அரிசி மாவு, இது வந்து தொட்டுக்கிறதுக்காக. அப்புறம் தேங்காவை பல்லு பல்லாக கட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ எடுத்துங்க இந்த நெல் பொரியை, சுத்தமான நெல் பொரியை. அப்புறம் ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் வெள்ளை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் தேவையான அளவு வெல்லம், அதாவது ஒரு 1.5 கப் சொன்னிய வெல்லம், அந்த வெல்லத்தை போட்டுங்க. இப்போ வெல்லம் வந்து கொஞ்சம் சூடானதும் கரைஞ்சிரும். கரைஞ்ச பிறகு என்ன பண்ணால், இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு, டீ வடிகட்டி வச்சு அதில் வந்து சுத்தமாக வடிகட்டி எடுத்துடணும். இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக வடிகட்டி எடுத்தாச்சு. அந்த திருப்பி அதே பாத்திரத்தில் இந்த மாதிரி சுத்தம் பண்ண அந்த வடிகட்டின்னு அந்த வெள்ளைக்கரைசலை போட்டுக்கணும். இப்போது இந்த சுத்தமான வெள்ளைக்கரைசலை அடுப்பில் வச்சு போடும்போது அதில் தேங்காய் அந்த பல்லு பல்லாக அதையும் போட்டுக்கணும். அப்புறம் வந்து ஏலக்காய் பொடியும் போட்டுக்கணும் அதில். அதுக்கப்புறம் சுக்கு பொடி சொன்ன இல்லையா, ஒரு ஸ்பூன் அந்த சுக்கு பொடி, அரை ஸ்பூன் கூட போதும். அப்புறம் ஏலக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன், இதெல்லாம் போட்டு நல்லா அதை வந்து காய்ச்சணும். காய்ச்சும் போது வந்து வெள்ளைப்பாக மாறும், இந்த மாதிரி பொங்கி வரும். அப்போ கொஞ்சம் சிம் பண்ணிக்கணும். திருப்பி இந்த மாதிரி வரும்போது அந்த வெள்ளைப்பாகு பதம் எப்படி வரும்னா, ஒரு பக்கத்தில் ஒரு கிண்ணம் எடுத்து வச்சு ஜலத்தோட அதில் ஒரு சிறு எடு போட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி திக்காக இருக்கணும். அதாவது உருண்டையாக கையில் பிடிச்சோன்னா அது உருண்டையாக வரணும். சப்போஸ் போட்ட உடனே கரைஞ்சி போயிடுதுன்னா அது பாகு ஆகலைன்னு அர்த்தம். இப்போ பார்த்தீங்களா, இப்போ பாகு ஆகிடுது. இதுதான் வந்து பதம் இதுக்கு. இப்போ இந்த பாகு இதுக்கு மேலே பாக வேண்டாம். இந்த பாகம் ஆன உடனே என்ன பண்ணால், அந்த எடுத்து வச்சுக்கணும் நெல் பொரி அதில் இதை அப்படியே ஊற்றணும். ஒரு கரண்டியால் எடுத்து எடுத்து ஊற்றணும். நம்ம ஏன்னா இந்த மாதிரி ஊற்றணும்னா அப்போ தான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும், சுடாது பாத்திரம், நம்ம உருண்டை பிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். அந்த வெள்ளை பாத்திரத்துலேயே பாகுலேயே இதில் போட்டோம்னா நமக்கு பாத்திரம் வேறு சுடும், ரொம்ப நேரமாக ஆகும். அதோடு மட்டும் இல்லாமல் தேவையானது போட்டு மீதி இருந்தால் பாயசத்துக்கோ இல்லை வேறு ஆப்பத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அரிசி மாவு வந்து நம்ம தொட்டுக்கணும். இப்போ நல்லா பெரட்டி எடுத்தாச்சு இந்த வெள்ளைப்பாகை போட்டு. இப்போ அரிசி மாவை கையில் தொட்டு எதனா ஒட்டாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கணும். இதோ ரெடி ஆகிட்டு சாத்விக் சமையலை நெல் பொரி உருண்டை.